பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் கலையரசன் புட்டு புட்டு வச்சிட்டு இருக்கார். சபரியோட கேம் ஸ்ட்ராட்டஜி இதுதான், சபரி இப்படிதான் ஏமாத்திட்டு இருக்கான்ற மாதிரி பல உண்மைகளை போட்டு உடைச்சிட்டு இருக்கார். அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்து தம்ப்நெயில்ல ஒரு இமேஜ் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அங்க என்னதாங்க நடக்குது எஃப்ஜே மற்றும் ஆதிரைக்குள்ள அப்படின்ற மாதிரி சம்பவங்களையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டுருங்களா ஐயா. கண்டென்ட்டுக்குள்ள போயிடும். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறான் கலையரசன், ஆதிரை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லிட்டு இருந்தேன், ஆதிரை சும்மா சூப்பர் டீலக்ஸுக்கு விளையாடுறதை விட பிக் பாஸுக்கு விளையாடுறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு காலையில டிசைட் பண்றாங்க, நீ நமக்காக விளையாடணும், என்னன்னாலும் பண்ணலாம்னு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல என்ன பண்ணாங்க, ஆதிரை மாஸ்க்ல எஃப்ஜேவோட மாஸ்க் எடுத்துட்டு போயிட்டு அங்கே பல கலவரங்கள் பல விஷயங்கள்லாம் நடந்தது. எஃப்ஜேவோட போட்டோவை எடுத்துட்டு போய் வைக்கல. அதுக்கப்புறம் ஏதோ சில அது காணாம போய் இதெல்லாம் சில பிரச்சனைகள் ஆச்சு. அப்போ எஃப்ஜே வந்து பார்த்து கொஞ்சம் கோச்சுக்கிட்டாரு போல இருக்கு ஆதிரை கிட்ட. அடுத்து ரெண்டாவது ரவுண்ட்ல என்ன பண்ணிருக்காங்க, ஆதிரை அது ஏன் கேம் பிளேன்றதை சொல்லிட்டு ரெண்டாவது ரவுண்ட்ல ஆதிரை எஃப்ஜேவோட போட்டோ எடுத்துட்டு போய் நேரா முதல்ல யாரும் போறதுக்கு முன்னாடி முதல்ல எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. அப்ப எதுக்கு நீ இந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிற அப்படின்றது என்னோட கேள்வி புரியல. இங்க சூப்பர் டீலக்ஸ் வர்சஸ் பிக் பாஸ்ன்னு இருக்கும்போது உனக்கு அவன் மேல இருக்கிற அன்பு முக்கியமாயி இதை போயிருக்க. அப்ப நீ இந்த வீட்டை விட்டே ஒன்னும் கிளம்பி போயிடலாமே. இந்த சூப்பர் டீலக்ஸுக்கு துரோகம் பண்றதுக்கு நீங்க பிக் பாஸ் வீட்லயே இருந்திருக்கலாம், எதுக்கு இந்த வீட்டுல வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ ஆதரி போன வாரம் என்னென்ன நேம்லாம் சம்பாரிச்சாங்களோ அது மொத்தமா இப்போ பாதாளத்தில் போய் கொண்டிருக்கிறது அப்படின்றது வேணா சொல்லிக்கலாம். இது ஒரு பக்கம் அவன் கோச்சுக்கிட்டான்றதுக்காக மேடம் வந்து இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இஷ்யூ ஆச்சு, எஃப்ஜே வர்சஸ் சபரி. அதுக்கப்புறம் அவர் போயிட்டு எமோஷனலா உட்கார்ந்தது, இதெல்லாம் நடந்தது. ஆனா எஃப்ஜே வந்து ஒரு பக்கம் ஆதிரை கிட்ட பேசல போல. ஆதிரை கிட்ட பேசாதால மேடம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிருக்காங்க, எல்லா இடத்துலயும் நானே போயிட்டு தான் அவன்கிட்ட வந்து பேசுற மாதிரி இருக்கு, அவன் ஏதோ ஒரு இது மாதிரி இல்லை, நான் தான் எல்லாத்துக்கும் ஸ்டெப் எடுக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் அரோரா பக்கமும் இன்னொரு பக்கம் யாரு கூட துஷாருக்கு நடுவில் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்படி ஃபீல் பண்ற பேசிட்டு இருக்க டைம்ல கனி வந்து ஒரு முன்னாடி ஒரு ரெண்டு அட்வைஸ் போட்டுறாங்க. ஒன்னு, அவன் பேசுறதுனால நீ ஜாலியா இருக்கணும் ஒரு ஆப்ஷன், இல்ல அவன் கூட பேசி ஜாலியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கனி கொடுத்துட்டு போறாங்க. அதுங்காட்டி என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வராரு அங்கிருந்து எஃப்ஜே வந்து அப்படியே பக்கத்துல சாஞ்சி அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்ற அலப்பறையோட ஒரு சின்ன காட்சிகள் தான் உங்களுக்கு தம்ப்நெயில்ல இருந்திருக்கும். அது வந்து இப்படி கொஞ்சம் இப்படி ஏதோ பண்றாரு மக்களே, நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, நீங்க பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த கன்றாவியை நம்மளாம் பார்க்கணும்னு இருந்திருக்கு. அதை எபிசோட் லைவ்ல வேற டெலிகாஸ்ட் பண்றாங்க. டெலிகாஸ்ட் பண்ணாத வரையும் ஓகே. ஸோ இதுல இது ஓகே. ஆனா இதுல அழிஞ்சவங்க தான் அதிக பேர், சக்சஸ் ஆனது கம்மி. ஐ மீன் உண்மையா இருந்தா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது எனக்கு இது என்னமோ டவுட்டாவே இருக்கு. வித்தின் ஒரு 6 days 7 days இருக்கு. அந்த 7 டேஸ்க்குள்ள எப்படா இது அப்படின்ற ஒரு கேள்விகள் எனக்குள்ள வருது. அது நீங்க என்னன்றதை பார்த்து பண்ணி விடுங்க. அது அப்படி நடந்துட்டு இருக்கு. இன்னும் நம்ம என்னென்னலாம் பார்க்க காத்திருக்கணுமோன்னு எனக்கு தெரியல. ஒரு சீன் இப்படி இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்க மக்களே. அது உங்ககிட்ட சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். ஓகே, ரெண்டாவது, ஒரு பக்கம் சபரியோட ஆட்டம் இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு 8 விதமான பாயிண்ட்டை வந்து சபரி இது கலையரசன் வெளியே பார்வதி கிட்டையும் இன்னொரு பக்கம் திவாகர் கிட்டையும் சொல்லிட்டு இருக்கார். ஃபர்ஸ்ட் என்னன்னா, இவனோட கேம் என்ன தெரியுமா, ஸ்கூல் பையன் மாதிரி என்னை ட்ரீட் பண்றான். அது ஸ்கூல் பண்ணி மாதிரி அவர் வாத்தியாரு, நான் ஸ்டூடெண்ட் மாதிரி பல விஷயங்கள் பண்றான். ஏதோ ஒரு ரெஸ்ட் ரூம்ல அன்னைக்கு போகும்போது கொஞ்சம் தண்ணி ஊத்தாம வந்துட்டேன், அதுக்கு வந்து ஒரு பயங்கரமான கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதுல இருந்து நான் என்ன பண்ணாலும் இது இப்படி அது அப்படி அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு விதமான கிளாஸ் எடுத்துட்டே இருக்கான், எல்லாமே இது பண்றக்கான்றது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் ஊருக்கு உபதேசம் பண்ணுவாரு, மத்த அவர் பண்ண தப்பெல்லாம் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டாரு. அப்படி ஏதாவது நம்ம கேட்டோம்னா ஓகே சாரி சாரி சாரின்ற மாதிரி சபரி போயிட்டே இருப்பான். இது அவன் நல்லாவே பண்றான், பயங்கரமா எக்ஸிக்யூட் பண்ணிருக்கான், நான் இது கம்ப்ளீட்டா நோட் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. மூணாவது, ஷோபால ஐ மீன் என்னன்னா அந்த சோபா செட் இருக்கு இல்லையா, பிக் பா அந்த விஜய் சேதுபதி வரும்போது எப்பவுமே கலையரசன் வந்து நாமினேஷன் பண்ணும்போது 2 காலை மேலே போட்டு உட்காருது இந்த மாதிரி பண்ணுவார் போல. ஸோ செருப்பு இந்த மாதிரி சாக்ஸ் எல்லாம் போட்டு உட்காரும்போது அது பார்த்து உட்காரா, அது மேலே டஸ்ட் ஆயிரும், இப்படிலாம் பண்ணாதடா, ஷூ எல்லாம் போட்டு உட்காராரா, பக்கத்துல எல்லாரும் உட்காராடா அப்படின்ற மாதிரி அட்வைஸ் சபரி பண்ணியிருக்காரு போல. அதே சபரி அந்த அட்வைஸை பண்ணிட்டு கலையரசன் காலெல்லாம் கீழே இறக்கி போட்டதுக்கு அப்புறம் திரும்ப அதே சபரி கால் மேல கால் போட்டு உட்காந்து இதெல்லாம் பண்ணிட்டு உட்கார்றாரு. எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு அடுத்தது அவனே பண்ணா அது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ எனக்கு மட்டும் ஒரு நியாயம், அவனுக்கு ஒரு நியாயமா? இதை எவனுமே அந்த இடத்துல இருக்கவன் கேட்கல. அங்க இருக்கவங்கலாம் பார்த்துட்டு தான் இருக்கான், அவங்க யாராவது கேட்டிருக்கலாம். ஆனா என்னையும் கேட்கல அவனையும் கேட்கல. குறிப்பா என்ன சொன்னப்போ கேட்டுட்டு அவங்ககிட்டயும் கேட்டிருக்கலாம்ல, அதையும் கேட்க மாட்டானுங்க முட்டா பசங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். 3. நாலாவது, நான் கிச்சனுக்கு வரும்போது கம்பல்சரி ஹேண்ட் வாஷு மவுத் வாஷ்லாம் பண்ணிட்டு தான் வரணுன்ற மாதிரி அங்கே வச்சுட்டு அங்கே ஒரு விதமான டிஷ்யூ பேப்பர் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான். கிளென்லினஸாக இருக்காராமா அவரு, அதனால இதெல்லாம் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்றாரு. ஐ மீன் கிச்சன் வரும்போது கை கால் கழுவிட்டு கொஞ்சம் இதுவா வர்றது நியாயம்தான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா என்னோட கிளென்லினஸ் பார்த்து பேசுற ஆளு ஒரு பக்கம் ஏதாவது விசில் விசில் அடிச்சுட்டு அப்படியே விசில் அடிச்ச கையோட மஞ்சத்தூள் எப்படி எப்படி இது ஒரு பக்கம் குங்குமம் மஞ்சா இதெல்லாம் போட்டு சூனியம் வச்சு விட்டுருவான், அது வசிய மந்திரம் போட்டு விட்டுருவான் அந்த குழம்புல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. தப்பு, அந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா தப்பு. அது ஒரு ஐயோ அது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, விட்டுருங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாருன்றது ஒண்ணு. அடுத்து இன்னொரு பக்கம் அவன் எப்படி அந்த டைட்டில் ரெண்டு ட்ராக் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு யோசிச்சு பார்த்தா எல்லாரும் ஒரே ரீசன் தான் சொல்லியிருப்பாங்க. அவன் டாஸ்க்ல நல்லா பண்ணியிருக்கான், டாஸ்க்ல நல்லா பண்ணியிருக்கான், டாஸ்க்ல நல்லா பண்ணியிருப்பான்னு எல்லாருமே போய் சொல்லியிருப்பாங்க. அதை என்ன பண்ணியிருக்கானா, கமருதீன் வரல, வெளியே இல்லை வெளியே இல்லைன்றது ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரே பாயிண்ட்டை எல்லாருக்கிட்டையும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான். அப்ப எல்லார் மனதிலையும் காமனா போய் இருக்கிறது என்ன, சபரி நல்லா வேலை பார்த்துருக்கான், நல்லா வேலை பார்த்துருக்கான்னு கம்ப்ளீட்டா ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் போய் ஓட்டு போட்டு போட்டு சபரியை மேலே ஏற்றி விட்டு எல்லாரும் சபரி பக்காவா வேலை பார்த்துருக்கான்ட்டு. ஸோ கமருதீனை நெகட்டிவா காட்டுற மாதிரி நல்லவனா பேசுற மாதிரி அங்கங்க போட்டு விட்டுறது. அதே ஒரு இடத்துல கமருதீன் தூங்குனதுக்கு அப்புறம் சபரி அப்படியே நல்லவனா மாதிரி அவனுக்கு எல்லா ஓட்டும் குவிந்துருச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து கிச்சன்ல நான் போய் ஏதாவது சாப்பாடு செஞ்சு இதெல்லாம் நான் எடுத்து இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன், குறிப்புகள்.
அந்த குறிப்புகள்லாம் நான் சொன்னதுக்கு அப்புறம் அதே கனியாக்கா கிட்ட கேட்பான், அது அப்படியே பிரவீன் கிட்ட கேட்பான், அது அப்படியே ரம்யா கிட்ட கேட்பான். 4 பேர்கிட்டயும் 4 விஷயத்தை கேட்டப்புறம் ஓ சபரி கத்துக்கிறான்பா, கத்துக்கிட்டு குக்கிங் பண்றான்பா, லேர்ன் பண்ணிட்டு கத்துக்கிறான்பான்ற மாதிரி 4 பேர்கிட்டயும் ஒரே மாதிரி ரிஜிஸ்டர் ஆகும். டவுட்டு கேட்கறான், தெரியலனா கூட அது கத்துக்கிட்டு பண்றாங்களே அப்படின்ற ஒரு அட்வான்டேஜ் அங்க கிரியேட் பண்ணிட்டா அவன் மேல ஒரு நல்ல இமேஜ் தானே இருக்கும், பண்றானே அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி விட்டுறான் அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாரு. யாரு சாமி இவன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. டெஃபினெட்லி மக்களே, இப்ப தெரியலன்னு கேட்கும்போது ஓ தெரியாத இருந்தாலும் உங்க கிச்சன்ல நல்லா பண்ணியிருக்காங்கன்ற பேர் தானே வரும். அந்த ஒரு பேரை கிரியேட் பண்றான், அதுக்கான முயற்சிகள் பக்காவா பண்ணிருக்கான். ஓகே, அடுத்து ஃபுட்டை சாப்பிடவே கூடாது, டேஸ்டே பண்ணக்கூடாது. எல்லா ஃபுட்டையும் ஒரு டேஸ்ட் பண்ணுவார், டேஸ்ட் பண்ணிட்டு தான் கொடுப்பார். அது ரூல் படி தப்பு, ஆனால் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கு. என்ன மட்டும் என்ன பண்ணுவான், கிச்சன்ல குனிஞ்சு வேலை பார்க்கறது, குனிஞ்சு சுத்துறது, இதெல்லாம் மட்டும் பண்ணுவார். அவர் குனிஞ்சு எழுந்துக்கிற இந்த வேலைலாம் பார்க்க மாட்டார். அவர் அப்படியே சாப்பாடை கரண்டிலேயே தள்ளுறது, சரண்டிலேயே வேலை பார்க்கறது மட்டுமே செஞ்சுட்டு இருப்பாரு அப்படின்ற பாயிண்ட்டுகளை போட்டு உடைக்கிறான். யார் சாமி நீ சபரி அப்படின்ற மாதிரி, சபரின்ற பாருங்க, சபரியை பத்தி இவ்வளவு புட்டு புட்டு வைக்கிறியாடா கலையரசா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா என்ன இதெல்லாம் உட்காந்து பின்னாடி பேசிட்டு இருக்கா, எங்கேயாவது பேச வேண்டிய இடத்துல நெத்தியில போட்டு டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சா நல்லா இருந்திருக்கும், நல்லா தான் பேசுற அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. இது கரெக்டான சுச்சுவேஷன் பார்த்து பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா இதை ஒரு பக்கம் பார்வதி கிட்டயும் திவாகர் கிட்ட சொல்லிட்டாங்களே, இவன் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் பயன்படுத்தி கலையரசு அவனுங்க ரெண்டு பேரும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கடைசியில இது இவருக்கே ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவனோட அப்சர்வேஷன் மொத்தத்தையும் சொல்லியாச்சு, யார்கிட்ட, திவாகர் கிட்டயும் பார்வதி கிட்டயும். அதை அப்படியே கம்ப்ளீட்டா அவன் மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆயிட்டு இப்போ ஏதாவது ஒண்ணு சபரி மாட்டிக்கிட்டாங்க, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா கரெக்டா அந்த இடமா பார்த்து பார்வதி போட்டு டெலிவரி பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி திவாகர் எங்கேயா தேவைப்படும் திவாகர் மைண்ட்ல இருந்துச்சுன்னா ஓ சபரி நீ இப்படிதானே பண்ணுவ, இப்படிதான் பண்ணுவேன்ற மாதிரி போட்டு அங்க இது பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீ முந்திக்கணும், நீ ஐடியா கொடுத்தனா அவங்க எல்லாம் முந்திக்கணும், அதை செயல்படுத்திடுவாங்க அப்படின்றதுதான். இன்னும் பல ரீசன் சொன்னாரு. அதுக்கு நடுவுல பிரேக்ல கூப்பிட்டாங்கன்றதால தலைவர் போயிட்டு வந்துட்டாரு. பயங்கரமா அப்சர்வ் பண்றாங்க, சைலண்டா பல விஷயங்களை நோட் பண்றோம், கலையை பார்க்க முடிஞ்சது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. Bye guys.